உலகிலுள்ள அனைத்து ஆசிரியர்களுக்கும் இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். எந்த குழந்தையும் மண்ணில் பிறக்கையில் நல்ல குழந்தைகளே, அவை நல்லவர் ஆவதும் ஆசிரியர் கையிலே. ஒரு தாய் தன் குழந்தையை பற்றி அறிந்திருப்பது சாதாரண விஷயம். ஆனால் வகுப்பில் உள்ள அத்தனை மாணவ குழந்தைகளின் திறமையை கண்டறிந்து அவர்களுக்கு சம வாய்ப்பு தந்து தூக்கிவிடும் உங்களை வாழும் தெய்வங்கள். இல்லை இல்லை, மாணவர்களை வாழ வைக்கும் தெய்வங்கள். உங்களால் சிறப்பாய் உலகிற்கு அறிமுகமாகும் அனைத்து மாணவர்களும் வெற்றிக்கு எங்கோ நீங்கள் போட்ட முடியும் உன்னால், முடியாது உன்னால் என்று சொல்ல விதைகளாய் வார்த்தைகள் தான் என்பது உண்மை. இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். என்றும் அன்புடன் இளவரசி. இந்த கவிதை உலகில் உள்ள அனைத்து ஆசிரியர்களுக்கும் சமர்ப்பணம்.
இந்த கவிதை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காத நிதிஷா நிதிஷா யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நன்றி, வணக்கம்.